இப்போ பிற உயிரினங்களில் வந்து ஒரு ஆடோ மாடோ நாயோ நரியோ தன்னுடைய அம்மா யாருன்னு தெரியும். பிற உயிரினங்களுக்கு தன்னுடைய அம்மா யாருன்னு தெரியும், ஆனால் தன்னுடைய அப்பா யாருன்னு தெரியாது. இப்போ வந்து ஒரு நாய்க்கு வந்து 4 குட்டி போடுதுன்னா 4 குட்டி ஒருவேளை 4 நாய்க்கு பிறந்ததாக இருக்கலாம். அந்த 4 குட்டி ஒரு நாய்க்கு ஒரு 4 அப்பா இருக்கலாம். அந்த 4 குட்டி ஒரு நாய் வந்து 4 குட்டி போடுதுன்னா ஒருவேளை அதுக்கு 4 அப்பா கூட இருக்கலாம். 4 நாய் வந்து அந்த நாயோட இப்போ அந்த பெண் நாயோட உடலுறவு வச்சுக்கிட்டனால கூட அந்த 4 குட்டி பிறந்திருக்கலாம். அல்லது ஒரு நாயே 4 வாட்டி உடலுறவு வச்சுக்கும் போது கூட 4 குட்டி பிறந்திருக்கலாம், 2 குட்டி பிறந்திருக்கலாம். அது மாதிரி பிற உயிரினங்களில் அம்மாங்கிறவங்க தெளிவாக தெரியும், அப்பாங்கிறது தெளிவாக தெரியாது. அப்பாங்கிறது வந்து அப்பாங்கிறது இல்லை, அதை கண்டே பிடிக்க முடியாது. இருக்கும், ஆனால் அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் அம்மாங்கிறது தெரியும். ஒரு நாய்க்கு வந்து தன்னுடைய அம்மா இந்த நாய் தான் அப்படின்னு தெரியும். நாய்கள் மறக்காது ஒருவேளை. இது இப்போ அந்த அந்த தாய் நாய்க்கும் கூட தெரியும், தன்னுடைய பிள்ளைகள் இது அப்படின்னு கூட தெரியும். ஒரு தெருவில் வந்து தெரு நாய்கள்லாம் இருக்குது அப்படின்னா அது குட்டி போடுது, வளர்க்குது, அப்புறம் அது பக்கத்துலேயே பிரிஞ்சு போயிடுது, தனித்தனியாக அங்கங்கே அது வாழுது. அப்படிங்கும்போது ஒரு நாய்க்கு தெரியும், ஒரு தாய் நாய்க்கு தெரியும் தனது குட்டிகள் எதெல்லாம், இது தனது பிள்ளைகள்னு அந்த தாய் நாய்க்கு தெரியும். அந்த பிள்ளைகளுக்கும் இது தன்னுடைய தாயின்னு தெரியும். அந்த பிள்ளை நாய்களுக்கும் அது வளர்ந்தா கூட இது நம்முடைய தாய் அப்படின்னு அந்த நாய்களுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் அது வந்து அதுக்காக வந்து எப்போதும் அந்த தாய் பாசத்தோடு இருக்கிறது கிடையாது. குட்டியாக இருக்கும்போது மட்டும்தான், இந்த பால் குடிக்கிற வரைக்கும் தான் அந்த பாசங்கிறதே இருக்குமே தவிர, எப்போ அந்த பால் குடியை தவிர்த்து விட்டு அந்த நாய்கள் விலகி விடு, தாய் நாய் வந்து விலகி போயிருதோ அப்போவே அந்த பாசமும் முடிஞ்சு போயிடுது. ஆனால் தெரியும், இதுதான் நம்முடைய அம்மான்னு தெரியும், இதுதான் நம்முடைய அம்மா நாய். ஆனால் அப்பாங்கிற உறவு வந்து பிற உயிரினங்களில் இல்லை, கண்டுபிடிக்க முடியாது, யாருக்கு பிறந்ததுன்னு சொல்ல முடியாது. அங்கே வந்து உண்மையாக இருக்கிற அந்த வழக்கங்கிறது இல்லாதனால தான் அப்பாங்கிற உறவுங்கிறதே இல்லை. எப்போ அப்பாங்கிற உறவு உருவாகுதுன்னா உண்மையாக இருக்கிறது. ஒரு பெண் வந்து ஒரு ஆணுக்கு உண்மையாக இருக்கும்போது தான் அது மனித உறவுகளில் தான் அது ஒரு பெண் வந்து ஆணுக்கு உண்மையாக இருக்குது இருக்கும்போது அப்போ தான் வந்து அப்பாங்கிற உறவு தெளிவாக தெரியுது. இது இந்த குழந்தைக்கு இவர் தான் அப்பா அப்படின்னு அவர் நம்புகிறார், நம்பிக்கை. பிற உயிரினங்களில் உண்மையாக இருக்கிற வழக்கங்கிறது இல்லை. அதனால அப்பாங்கிற உறவு பிற உயிரினங்களில் இல்லை. பாருங்கள், இது வந்து ஒரு சாதாரண விஷயந்தான், இருந்தாலும் நமக்கு அது ஒரு புரிதல். ஆண்களை விட பெண்கள் ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. ஆண்கள்கிட்ட ரொம்ப உண்மையாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஆண்களுக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் வந்துடக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து நம்பிக்கைக்குரியவராக அந்த ஆண் இருக்க வேண்டும், அந்த பெண் இருக்க வேண்டும். ஏன்னா அப்போ தான் அந்த அப்பாங்கிறத அவன் நம்புவான். தனக்கு வந்து அந்த மனைவி ரொம்ப உண்மையாக இருக்கிறா, அந்த நம்பிக்கைக்குரியவளாக இருக்கிறான் அப்படிங்கும்போது தான் அவளுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு அப்பாங்கிறது தாங்குற அந்த நினப்பு வந்து அந்த ஆணுக்கு வரும். அதனால தான் பெண்கள் வந்து ஏன் ரொம்ப உண்மையாக இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த குழந்தைக்கு தான் தான் அப்பாங்கிறதுல அந்த ஆணுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது, தனது கணவனுக்கு சந்தேகம் வந்துவிடவே கூடாது என்பதற்காக கொஞ்சம் கூட சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படி வந்துருச்சுன்னா அந்த பாசங்கிறது அவனுக்கு இல்லாமல் போயிடும். அப்படிங்கிறதுல பெண்கள் வந்து ரொம்ப கவனமாக இருந்து, ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுக்கு உண்மையாக இருப்பதை விட ஒரு பெண் வந்து ஆணுக்கு ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. அதுதான் அளவுக்கு அதிகமாக போய் அடிமைத்தனமாக மாறிவிடுகிறது. அதுதான் பார்த்திங்கன்னா ஒரு ஆண் என்ன வேணாலும் நீ பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், ஆனால் பெண் வந்து ஏன் உண்மையாக இருக்கணும் அப்படின்னா, பெண் வந்து ஆண் வந்து என்ன வேணாலும் ஆட்டம் போடுவான், பெண் வந்து ஆணுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதோட இது வந்து அவனுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது. அந்த பெண்ணின் நடத்தையிலையோ அவளுக்கு பிறக்கிற குழந்தைக்கு தான் தான் அப்பாங்கிறதுல அவனுக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் வந்துடக்கூடாது. அப்படி சந்தேகம் வந்துருச்சுன்னா அவன் வந்து அந்த தகப்பனாக அந்த பிள்ளையிடம் நடந்து கொள்ள மாட்டான். அந்த பிள்ளைக்கு தான் தான் தகப்பங்கிறதுல அவனுக்கு சந்தேகம் வந்துடும். அது பிறகு அப்போ அந்த பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாக போயிடும். அந்த குழந்தை பிறக்கிற காலத்தில் அந்த பெண் வந்து ரொம்ப உண்மையாக இருக்கணும். அந்த குழந்தை கருவுறுகிற காலம், அப்புறம் பிறக்க அந்த கருவுறுகிற காலத்தில் அந்த பெண் ரொம்ப உண்மையாக இருக்கணும். அந்த நேரத்தில் நீ உண்மையாக இருக்கணும். அதன் பிறகு நீ தப்பு பண்ணால் கூட, குழந்தை பிறந்த பிறகு அப்புறம் கொஞ்ச காலம் கழித்து நீ தப்பு பண்ணால் கூட அதை கூட அவன் மன்னிச்சிருவான். ஆனால் அந்த குழந்தை பெறுகிற காலத்தில், கருவுறுகிற காலத்தில் அந்த அந்த பெண் வந்து அந்த ஆணுக்கு ரொம்ப உண்மையாக இருக்கணும். அவனுக்கு சந்தேகமே வந்துடக்கூடாது. இந்த குழந்தை தனக்கு தான் பிறந்தது என்பதில் அவனுக்கு சந்தேகமே வந்துடக்கூடாது. வந்துருச்சுன்னா அப்படி வராமல் இருந்தால் தான் அந்த குழந்தைக்கு தான் தான் அப்பங்கிறத உறுதியாக நம்புவான். ஒரு தகப்பனாக, ஒரு அப்பாவாக அந்த குழந்தையிடம் நடந்து கொள்வான். அதனால தான் பெண்கள் வந்து ஏன் ரொம்ப ஆண்களை விட ரொம்ப உண்மையாக இருக்கிறாங்க, ஆண்களுக்கு உண்மையாக இருக்கிறாங்கன்னா அதுக்கு இந்த இந்த காரணம் இதுதான் மிக முக்கிய காரணம்.